ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பீர்க்கங்காய் தோலி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை இன்றைக்கி ஒரு தொகையெல்லாம் அரைக்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல்ல இங்கே கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கமாக. கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு பூண்டு, மிளகா வத்தல் 2 ஒடிச்சு போட்டுடணும். அதே மாதிரி தான் பச்சை மிளகா 2, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 8 10 அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது இல்லைன்னா பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு புளி பாருங்கள், புளி ஒரு சின்ன பீஸு. இதை படுத்துடலாம். இப்போ இதை இந்த இல்பச்சட்டியில் போட்டு நம்ம வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கணும், உப்பு போட்டுடலாம். இது நல்லா வதங்கிட்டு இப்போ இறக்கிடலாம். ஒரு 4 ஸ்பூன் இது தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்லி கிரேட்டட் கோகோனட். இதை ஒரு பரட்டி பரட்டிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயம் இதெல்லாம் வதக்கியிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சுன்றோம். பெருங்காயமும் போட்டு ஒரு பரட்டி பரட்டிட்டு நம்ம அரைக்க போட்டுடணும். இது முதல்ல இந்த வெங்காயம் பூண்டு இந்த பருப்பு எல்லாம் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை அரைச்சி வச்சுன்னுட்டோம். அதை ஒரு சுற்றி சுற்றின அப்புறம் இப்போ இந்த தோலியை போட்டுடலாம், பீர்க்கங்காய் தோலி. இதை நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம், ஜலமெல்லாம் விடப்படாது. இதை முதல்ல 2 சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா ஜலம் கொஞ்சோண்டு இப்படி தெளிச்சுக்கணும், அவ்வளோதான். நம்ம அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். நம்ம வறுக்கரிச்சு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சோண்டு அப்படி மிச்சம் பிடிச்சி வச்சுருந்தேன் மேலாக போடுறதுக்கு. எப்படி நம்ம ஐடியா பாருங்கள். இது சாப்பிடும்போது நல்லா கிளறி விட்டுடுங்க. ஸோ கடலைப்பருப்பு ஒத்தாப்பில் எல்லா இடத்துலையும் இதாகும், ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதுதான் பீர்க்கங்காய் தோலி தொகையை. சாதத்தில் இந்த தொகையில் போட்டு பிசைஞ்சு மேலேருந்து எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய். இந்த தொகையல் சாதம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சைட் டிஷ்லாம் ஒன்றும் பிரமாதமாக ஒன்றும் தேவை இருக்காது இதுக்கு.